மேஷராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் தொழில் மற்றும் உத்தியோகம் எப்படி இருக்கும்? மேஷராசியில் பிறந்த சில பேருக்கு கடந்த 5 வருடங்களாக தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மந்தமான ஒரு நிலை இருந்தது. தொழில் முன்னேற்றம், நிலையான வருமானம், நல்ல உத்தியோகம் இல்லாத சூழ்நிலை போன்றவை இருந்தன. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தொழில் காரகனும் தொழில் ஸ்தானாதிபதியுமான சனி பகவானுடைய நிலை கடந்த 5 ஆண்டுகளாக உங்களுக்கு சரியில்லாமலேயே இருந்தது. தசாபுக்திகள் அனுகூலமாக இருந்தவர்களுக்கு மட்டுமே தொழில் மற்றும் உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டன. மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை தொழில்காரகன் சனி பகவானுடைய நிலை உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைகள் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான முன்னேற்றங்கள் வாழ்வில் ஏற்படும். 2021வது ஆண்டில் உங்களுடைய மேஷராசிக்கான ஜாப் ஹாரோஸ்கோப் படி தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில்காரகன் சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இருப்பது மிகவும் அனுகூலமான ஒரு அமைப்பு. குரு சனி சேர்க்கை ஏப்ரல் மாதம் 2021வது வருடம் வரை உள்ளது. ஏப்ரல் மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடத்தில் வரும் குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு தொழில் மற்றும் உத்தியோகத்தில் அதிர்ஷ்டங்கள், நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். 2021வது ஆண்டின் முதல் 3 மாதங்கள் மிக கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். கடுமையான உழைப்பின் பயன் உங்களுக்கு ஏப்ரல் மாதத்திற்கு மேல்தான் கிடைக்கும். ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் குரு மங்கள யோகம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. New job, job changes, promotion, increment, incentive போன்ற உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே உத்தியோக ரீதியாக பூர்த்தியாகும். ஏப்ரல் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை உள்ள காலகட்டத்தில் வெளிநாட்டு உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக ஏப்ரல், மே மாதங்களில் உங்களுடைய மேலதிகாரிகளுடைய பாராட்டுதல்களும் ஒத்துழைப்பு, ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மேஷராசியில் பிறந்த உங்களுக்கு 10ஆம் இடத்து சனியால் உத்தியோகத்தில் கடுமையான உழைப்பையும் உங்களுடைய திறமையை நன்றாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். வெளிநாட்டு உத்தியோகத்திற்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். அரசு உத்தியோகத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். சொந்த தொழில் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு ஏப்ரல் மாதம் முதல் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆன்லைன் வர்த்தகத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். அனைத்து தொழில் துறையினருக்கும் முன்னேற்றங்கள் ஏற்படும். வருமானங்கள் பல மடங்கு அதிகரிக்கும். குறைந்த முதலீட்டில் நிறைவான ஒரு லாபம் கிடைக்கும். தொழில் ஸ்தாபனங்கள் விரிவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். வியாபாரத்தில் கணிசமான அளவிலே விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் விருத்தி தரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். சுய தொழில் புரிபவர்களுக்கு நல்லதொரு பணவரவு உண்டாகும். தொழிலாளர்களுக்கு வருமானங்கள் பல மடங்கு அதிகரிக்கும். முதலாளிகளின் ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும்.